ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் ஹாப்பியாக ஸ்மைலிங் ஃபேஸோட பார்த்தீங்களா? எஸ், நான் இன்னைக்கு ஸ்மைலோட தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக இருந்துச்சு எபிசோட் வைஸ். நம்ம விஜய் இங்கே காவேரி வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க ஒரே பதட்டமாக. என்னடா விஜய் இன்னும் வரலையே, என்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி, பாட்டி நான் அவசரப்பட்டுட்டனோ அப்படின்ட்டு, அம்மா நான் இதெல்லாம் பேசியிருக்க கூடாதுன்னு நானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன அத்தை அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி விஜய் வந்து ரொம்ப அவசரத்தில் ஏதாவது ஒரு வாய் விட்டுடுவார், அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். பேசணும்லாம் பேச மாட்டார், ஹர்ட் பண்ணணும்னு இல்லாமல் ஏதாவது ஒரு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிடுவார். அதுதான் எனக்கு பயமாக இருக்குது, பாட்டி தாத்தா வருத்தப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லி அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக விஜய் வந்து நிற்கிறாரு பெட்டி படுக்கையோட. என்னங்க தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன பேசுனீங்க என்னன்னு எல்லாரும் கேட்கவும், இந்த சொத்து வீடு பணம் எதுவும் எனக்கு வேண்டாம், காரு எதுவும் வேண்டாம், காவேரி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. இப்போ உங்கள் அம்மா என்னை ஏற்றுக்குவாங்களான்னு கேளு அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல எனக்கு டக்குன்னு தோணுது என்னன்னா, எங்கள் அம்மா ஏற்றுக்கலனாலும் நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு டக்குன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். காவேரி அம்மா என்னம்மா யோசிக்கிற அப்படின்ற மாதிரி காவேரி இங்கே பெர்மிஷன் கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன காவேரி இப்பயும் பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நினப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் இழந்து வந்திருக்கார் இல்லையா விஜய் காவேரிக்காக அப்படின்னும் போது, குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா ஏற்றுட்டு இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு காவேரியாக ஏற்றுக்கணும் அவளோட மனசை பார்த்து, ஆனால் எங்கள் வீட்டில் அது யாரும் பார்க்கல, எல்லாம் சொத்து பெருசாக பார்க்குறாங்க, நான் இழந்துருவணும்னு யோசிக்கிறாங்க. அது அவங்களுக்கு பெருசாக இருக்கிறதுனால நான் அவங்க வேண்டாம் அப்படின்னு தான் யோசித்தேன். வ வரப்போது போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற மாதிரி தான் சொன்னேன் காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயத்த அப்படின்ற மாதிரி. என்ன விஜய் போகிற போக்கில் சொன்னேன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, காவேரியே வேணான்னு சொன்னதுக்கப்புறம் எங்களை பற்றின ஒரு விஷயத்த அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தாத்தா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்பயும் வந்து என்னை மாப்பிள்ளையாக ஏற்றுக்க மாட்டீங்கன்னா சொல்லிடுங்க, நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. காவேரி சைலண்ட்டாக இருக்கும். காவேரி பேசி தொலைமா பேசி தொலை, உனக்காக இவ்வளோ பண்ணிட்டாரு இப்பயும் பேசாமல் சைலண்ட்டாக நிற்கிறியே அப்படிங்கிற மாதிரி. அப்பயும் விஜய் வந்து நீங்கள் என்னை ஏற்றுக்கிறீங்களான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நான் காவேரி கூட்டிகிட்டு தனியாக போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போவும் இப்போவும் நீ உங்கள் அம்மா பற்றி தான் யோசிப்ப, உங்கள் அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா, உங்கள் அம்மா பெர்மிஷன் கொடுத்தா தான் பேசுவியா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லவும், அப்பாடா இப்பயாவது பேசுனியம்மா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விஜய் தான் முக்கியம், விஜய் கூப்பிட்டாருன்னா நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போய் நின்னாங்க. ஹபா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் காவேரியோட அம்மா, இதுக்கு மேலேயே என்னை கொடுமைக்காரின்னு நினைக்கிறீங்களா, ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து உங்களை பிரிச்சுட்டோம் அப்படின்ற கெட்ட பேர் எதுக்குப்பா, போய் பேசி பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. உள்ள வாப்பா தம்பி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. காவேரிக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். உள்ளேயும் வந்துடுறாரு.
இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேரும் ரூமில் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி விஜயை பற்றி யோசிக்கிறாங்க. இந்த இடத்துல எப்படிடா இந்த ஜோடி இப்படி இருக்குது, எல்லா நேரமும் விஜயை பற்றி காவேரியும் காவேரியை பற்றி விஜயும் யோசிக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் காவேரி வந்து ஒரு சில டைமில் வந்து யோசிக்கிறத வந்து வெளியில் படார்னு சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிறது. ஆனால் விஜய் வந்து எல்லா டைமும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பேசும்போது <clears throat> Kaveri feel பண்ணுறாங்க, விஜய்க்கு இங்கே எந்த ஒரு சங்கடமும் இருந்துடக்கூடாது, நம்ம தனியாக போயிடலாமான்ட்டு. விஜய் வந்து உன்னை வந்து உங்கள் அம்மா கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னு எனக்கு கெட்ட பேரா அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பாட்டி தான் இப்போ அப்படி நினைப்பாங்க. ஆனால் பாட்டியை பற்றியும் பாசிட்டிவாக தான் காவேரி பேசுகிறாங்க இங்கே விஜய் கிட்ட பேசும்போது. விஜய் இங்கே என்ன நடந்துருமோன்னு காவேரி பயப்படுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து ஃபேமிலியாக அன்பாக வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அதுதான் இங்கேருந்து போகிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. இனிமேல் தனியாக போகணும்லாம் யோசிக்காத, நம்ம இங்கேயே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள்.